சூப்பரா இருக்கு. நான் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்ததே கிடையாது. இந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டம் செம்மையா இருக்கு.
விஜய் படம் எப்பயுமே நல்லா தான் இருக்கும். இதுவும் அதே மாதிரி நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் ஆ ஓகே. ஆக்சுவலாக விஜய் படம் எப்பயுமே நல்லா தான் இருக்கும். இதுவும் அதே மாதிரி நல்லா தான் இருக்குது. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. டைம் பாஸ் இல்லாமல் போகுது. அதாவது வெறுப்படிக்கிற மாரிலாம் கிடையாது. நல்லா போகுது. ஒரு ஃபேமிலியாக வந்து பார்த்துட்டு போகலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. புரியல. ஆ அவர் என்ன அவர் சொல்கிற மாரிலாம் இல்லை, நல்லா பண்ணியிருக்காரு. கரெக்டாக பண்ணியிருக்காரு. கரெக்டாக அதுக்கேற்ற மாரி. பெருசாக அந்த டேட் விஜய்க்கு விஜய்க்கு இல்லை, இவருக்கு அவர் சன்னுக்கு பயங்கரமாக கொடுத்துருக்காரு. அது வேறு லெவலில் இருக்குது. அது இளைய தளபதின்னு சொல்கிறாங்க இல்லையா, இளைய தளபதியை நிரூபிச்சிட்டாங்க. நல்லா இருக்கு. ஆ அவர் என்னங்க, அவர் ஒரு படம் அது பெஸ்ட்டாக காமிச்சிட்டாரு கரெக்டாக. அதாவது மூணு மணி நேரம் படம் ரொம்ப லேகாக இருக்கும், எல்லாம் என்னென்னோ பேசுகிறாங்க. அந்த மூணு மணி நேரத்துக்கு படத்தை என்ன பெஸ்ட்டாக காமிக்க முடியுமோ அதை பெஸ்ட்டாக காமிச்சிட்டாரு. அவ்வளோதான். சிம்பிளாக சொல்லணும்னாக்கா வந்து தாராளமாக பார்த்துட்டு போகலாம். அது நான் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாலும் சரி, ஃபேமிலியாக இருந்தாலும் சரி, வந்து ஜாலியாக பார்த்துட்டு போகலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Thank you.
படம் நல்லா இருக்கு ப்ரோ. ஓகே ப்ரோ. விஜய் நல்லா பண்ணியிருக்காரு. டைரக்ஷன் நல்லா இருக்கு. ஆனால் கடைசியாக ஒரு டைலாக் சொல்கிறாரு, அவங்க பொண்ணே கேட்குறாரு, நீங்கள் யார் ஃபேன்ட்டு? அவங்க தலை ஃபேன் சொல்லி தலை ஃபேன் சொல்லிட்டு அவங்க பொண்ணு. நல்லா இருக்கு படம். நல்லா
பார்ட் டூக்கு எதிர்பார்க்குறோம். அல்டிமேட் செம்மையா இருக்கு.
சூப்பராக இருக்கு ப்ரோ.
படமா சூப்பரா இருக்கு.
எல்லாத்தையும் கிழிச்சு கிழிச்சு தூக்கி போடுங்க.
சூப்பர் சூப்பர் படம் சூப்பரா இருந்தது. ஃபர்ஸ்ட் ஹாஃப் எமோஷன் ரொம்ப நல்லா இருந்தது. சூப்பரா இருந்தது. ஸ்டார்டிங்ல இருந்து சூப்பரா இருந்தது எல்லாமே.
செமையா இருக்குண்ணா, சூப்பரா இருக்குண்ணா. இது என்னோட லைஃப்ல இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் ஃபர்ஸ்ட் ஷோ பாக்குறேன். சூப்பரா இருக்கு. நான் இது வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்ததே கிடையாது. இந்த அளவுக்கு ஆர்ப்பாட்டம் செமையா இருக்கு. என் பசங்களுக்காக தான் நான் மெயினா வந்தேன். அதெல்லாம் போரே அடிக்கல. இதை பாருங்க, நகத்தை கடிச்சு கடிச்சு நகமெல்லாம் ரத்தமே வந்துருச்சு. அவ்வளோ இன்ட்ரெஸ்டா போச்சு. செம்ம தலை.
படம் சூப்பரா இருக்குண்ணா. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. கோலிவுடோட ஃபர்ஸ்ட் தௌசண்ட் குரோர் அடிக்கும் அந்த படம் கண்டிப்பா. வேற லெவல்.
ஃபீஸ்ட் ஃபேன்ஸுக்கு ஃபீஸ்ட், தளபதி ஃபேன்ஸுக்கு ஃபீஸ்ட், ஜெனரல் படம் ரொம்ப பிடிக்கும்.
எல்லாருக்குமே படம் பிடிக்கும். எனக்கு தெரிஞ்சு இதுவே கடைசி படமா இருக்கலாம், நல்லா இருக்கும் உண்மையா.
நிறைய
ஏன்னா எல்லா எலிமெண்ட்டும் பக்காவா இருக்கு படத்துல.
நிறைய வெங்கட் பிரபு
லாகே அடிக்கல. த்ரீ ஹவர்ஸ் கம்ப்ளீட்டா
விஜய் வச்சு அவர் எடுக்க வேண்டிய ஆசை எல்லாத்தையும் இந்த படத்துல தீர்த்துறாரு அவர். மொத்தம் தீர்த்துறாரு அவர்.
என்டர்டைன்மெண்டா இருக்கு.
ஃபேன்ஸுக்கு செம ஃபீஸ்ட்,
செம்ம ஃபீஸ்ட், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. வெங்கட் பிரபு.
கிளைமாக்ஸ் போர்ஷன் வந்து ரொம்ப அந்த அந்த செட் செட் பீஸ் சூப்பரா இருக்கு.
அதாவது வெங்கட் பிரபுவோட லாங் வெயிட் வந்து நிறைவேறிச்சுன்னு நினைக்கிறேன். படத்துல செம்மையா இருக்கு எல்லாமே.
சர்ப்ரைஸ் இருக்கு படத்துல.
சூப்பரா
தியேட்டர்ல வந்து என்ஜாய் பண்ணு இந்த படத்தை.
யுவன் மியூசிக் நல்லா இருக்கு. ஆர் ஆர்லாம் பக்காவா இருக்கு.
சூப்பரா பண்ணிருக்காரு. சாங்ஸுமே வந்து ஃபர்ஸ்ட் வந்து நெகட்டிவ் ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. தியேட்டர்ல பார்க்கும்போது எதுவுமே தெரியல.
பார்க்கும்போது எல்லாமே டோட்டலா பாசிட்டிவ் ஆயிடுச்சு. விஜயோட சொல்லக்கூடாது, பெர்ஃபார்மன்ஸ் பயங்கரமா இருக்கு. ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
அந்த இளைய தளபதின்ற அந்த விஜய் ஒருத்தர் வராரு, அவர் பண்ற சேஷ்டை தான் படமே.
கொஞ்சம் வேற மாதிரி இருக்கு.
ஆமா, அப்பாவோட இளைய தளபதி பயங்கரமா பண்ணிருக்காரு.
டெஃபினட்டா எல்லாமே பக்காவா.
ரொம்ப நாள் விஜய் அந்த பீஸ்ட், லியோ அந்த மாதிரி சீரியஸா பார்த்து பார்த்தே வந்து ஒரு மாதிரி டார்க்கா காட்டிட்டு இந்த படத்துல அந்த பழைய விஜய் மாதிரி காட்டியிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு அது பார்க்க, ரெஃப்ரெஷிங்கா இருக்கு பார்க்கறதுக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
சூப்பரா இருக்கு. Thank you.
வேற லெவலில் இருக்குண்ணா. இதுக்கு மேலே என்னண்ணா வேணும்? இதுக்கு மேலே என்ன நடிக்கணும் தளபதி? இது ஒன்று போதும் சொல்லுங்க. எல்லாமே தாறுமாறு சம்பவம் தரமாக இருக்குது. ஒரு இடத்துலயும் லேக் இல்லை. படம் சூப்பராக இருக்குது. நீங்கள் போய் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
செம்ம அல்டிமேட்டாக இருக்குது. ஆனால் எக்ஸ்பெக்டே பண்ணல. எக்ஸ்பெக்ட் பண்ணி வந்திருந்தா எப்படி சொல்கிறது, எக்ஸ்பெக்டே இல்லாமல் வந்தாலும் படம் அந்த அளவுக்கு செஞ்சு விட்டானுங்க. தரமாகுது. இன்னொரு டிக்கெட் புக் பண்ணி பார்க்க போகிறேன். Thanks bro. எல்லாமே வந்து எப்படி சொல்கிறது, அந்த அளவுக்கு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆனால் ஆனால் எப்படி சொல்கிறது, ரொம்ப அல்டிமேட்டாக இருந்துச்சு. ஆனால் எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் வந்தேன். ஆனால் இன்னும் பயங்கரமாக இன்னொரு வாட்டி பார்க்கலான்னு இருக்கேன். அந்த அளவுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனாக இருக்குது எனக்கு. ப்ரோ சூப்பராக இருக்குது ப்ரோ. வந்து படம் பார்த்துட்டு அப்புறம் ரிவ்யூ எப்படி சொல்கிறது, இன்னொரு வாட்டி புக் பண்ணணும் தான் அந்த இதுதான் இருக்குது. இன்னொரு வாட்டி அகைன் அகைன் பார்க்கணும் தான் இருக்குது. வேறு bro full and full action தான் ப்ரோ. அடுத்த இடத்துக்கு செகண்ட் செகண்ட் ட்விஸ்ட்டு தான் ப்ரோ. சும்மா அல்டிமேட்டாக இருக்குது. இன்னொரு ஷோக்கு எப்படி போகலாம் பார்க்குறேன். ஆனால் அதுக்குள்ளே டிக்கெட் இருக்குமா ஏன்னு தெரில ப்ரோ.